ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபினா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான், கொத்தவரங்காய் குழம்பு. இத்தனை நாள் வந்து கொத்தவரங்காயில் வந்து பொரியல் செஞ்சு தானே பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுடர் ரெடி பண்ணணும். 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 4 காஞ்ச மிளகா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அரை மூடியில் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து துருவிட்டு அதுவும் ட்ரை ரோஸ்ட் நல்லா வறுத்து எடுத்து வைக்கணும். வறுக்கணுமே தவிர தீஞ்சிட போது அதை கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வறுத்துக்கோங்க. அது ஆறட்டும். ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய், மிளகு, கடுகு, வெந்தயம் போட்டு பொரிச்சிட்டு ரெண்டு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதங்கட்டும். ரெண்டு கை சின்ன வெங்காயத்துக்கு 3 தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே கரெக்டான வந்துச்சு, கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தது. நல்லா கொஞ்சம் உப்பு போடக்கூடாது இப்போவே, கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கின பிறகு தான் நம்ம வந்து கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வறுத்து வச்ச மசாலாவும் ஆறிட்டுருக்கோம். அதையும் நம்ம வந்து பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காயும் வந்து இந்த சைஸ்க்கு நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். நமக்கு ரொம்பவும் குழஞ்சி போகாமல் நமக்கு காயும் கிடைக்கும் சாப்பிடும்போது. இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் காய். அப்போ தான் வந்து நமக்கு அதனுடைய ஸ்ட்ரென்த்தெல்லாம் நமக்கு அப்போ தான் கிடைக்கும். நல்லா வதங்கட்டும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன், அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃப்ரீயாக கொதிக்கட்டும். அந்த மசாலா ஸ்மெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு ஒரு 2 ஸ்பூன் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டியாக கரைச்சி 2 ஸ்பூன் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி காய் வெந்துச்சான்னு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி லைட்டாக மேலே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கணும்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிஜமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒயிட் ரைஸ்க்கும் நல்லா இருந்துச்சு. நான் மறுநாள் மீந்துடுச்சுன்ட்டு சுட வச்சு களிக்கு சாப்பிட்டேன். அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Bye, take care.